Praise the Lord. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த டிசம்பர் மாதத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு கிஃப்டை வச்சிருக்கிறார். ஆமென். இந்த 11 மாதங்களாய் நம்மளுக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் உங்க வாழ்க்கையில தேவன் நிறைவேற்றி வந்துட்டு இருக்கிறார். ஆமென். இந்த 12வது மாதத்துல டிசம்பர் மாசம் நம்மளை நினைச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கிஃப்டான அனுபவத்தை தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அதே போல இந்த மாதத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு கிஃப்டான வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். ஆமென். அந்த வாக்குத்தத்தம் என்னன்னு தானே கேக்குறீங்க. ஏசாயா 43வது அதிகாரத்தில் 19வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்துல வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்தின் மேல் பகுதியை உங்களுக்கு இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஆமென். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆமென். இந்த மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய துவக்கத்தை, ஒரு புதிய வாசலை, ஒரு புதிய வழியை தேவன் உண்டாக்க விரும்புகிறார். ஆமென். நீங்க இந்த 11 மாதங்களாய் என்ன இப்படியே லைஃப் போய்கிட்டு இருக்கு, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, ஆனா நான் ஜனவரி மாசத்துல சூப்பரான வாக்குத்தத்தம்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு, அது ஒன்று கூட இன்ன வரைக்கும் நிறைவேறலேன்னு சொல்லி நீங்க கவலையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம். இந்த 11 மாதங்கள் ஆகி போச்சு, இன்னும் ஒரே ஒரு மாசம் தான் இருக்குது, அந்த வாக்குத்தத்தம் எப்படி என் வாழ்க்கையில நிறைவேறும், இது வரைக்கும் இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு, இந்த மாசம் இப்படியே போயிருமான்னு சொல்லி நீங்க கவலையோடு இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியத்தை எதிர்பார்த்து இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த மாதத்தோட துவக்கத்துல உங்களுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். இதோ புதிய காரியம், புதிய ஒரு வாசலை உங்க வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் திறக்க போறார். நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. இந்த 11 மாதங்களை கண்ட துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போட்டு இந்த 12வது மாதத்துல உங்களுக்கு ஒரு களி கூறுதலை உண்டாக்க போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அது முன்ன வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். 18ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், அப்பொழுதுதான் உங்க வாழ்க்கையில புதிய காரியம் துவங்கும். ஆமென். நீங்க பழைய காரியத்தை குறிச்சே கவலைப்பட்டுக்கிட்டு, பழைய காரியத்தை குறிச்சே பேசிக்கிட்டு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கையில இப்படியே தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்க பழைய காரியங்களை நினைச்சு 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 இப்ப இருக்கிற ப்ரெசன்ட் லைஃப, இப்ப நடந்துகிட்டு இருக்க உங்க வாழ்க்கையை நீங்க கவலைக்குள்ளேயும் கஷ்டத்துக்குள்ளேயும் மன அழுத்தத்துக்குள்ளேயும் கொண்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க முந்தின காரியங்களை நினைக்காத, பூர்வமானவர்களை சிந்திக்காத, உன் மனசுல பழைய விஷயங்களை குறிச்சு நீ யோசிக்கிற எண்ணத்தெல்லாம் நீ விடு, அப்பொழுது உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை துவக்குவேன்னு சொல்றார். ஆமென். அல்லேலூயா.
நீங்க யார் யாரெல்லாம் பழைய காரியத்தை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த அந்த சிச்சுவேஷன், அந்த விஷயம் என் வாழ்க்கையிலேருந்து போகவே மாட்டேங்குது பிரதர், அது என் போகவே மாட்டேங்குது சிஸ்டர், அது என் நினப்புல எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கு, அதை நான் யோசிக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறேன், கோவப்படுறேன், எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலை, நான் எந்த விஷயத்தையுமே ஒரு உற்சாகமாக என்னால் பண்ண முடியலை, அந்த காரியங்களை இருதயத்தில் வரும்பொழுது என்னோட புதிய காரியத்தை நான் யோசிக்க கூட முடியலை, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னால் எடுத்து வைக்க முடியலன்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கிறீங்களா? இந்த காரியத்தை எல்லாம் கர்த்தர் இந்த நாள்ல உங்களை வாழ்க்கையில இருந்து எடுத்து போடுவார். எப்படி இந்த 11வது மாதம் முடிஞ்சு 12வது மாதத்துக்குள்ள நீங்க புதிய மாதத்துக்குள்ள கடந்து போறீங்களோ, அதே போல இந்த பழையவைகள் எல்லாவற்றையும் நீங்க ஒழிச்சுட்டு புதிய காரியத்துக்குள்ள கர்த்தர் இந்த மாதத்துல எங்களை கொண்டு போக போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாளில இந்த நொடி பொழுதுல கர்த்தர் உங்களுடைய பழையவைகள் எல்லாம் களைந்து போட்டு புதிய காரியத்துக்குள்ள எங்களை வழி நடத்த போகிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை புதிய ஒரு பாதையில பாத்தீங்கன்னா வனாந்திரத்துல அவங்களுக்கு வழியே அந்த இடத்துல இல்ல. ஆனாலும் தேவன் 40 வருஷமாய் அவர்களுக்கு ஒரு புதிய வழியை உண்டாக்கி நடத்தி வந்தார். ஆமென். அப்படியா இந்த மாதத்துல, இந்த 12வது மாதத்துல ஒரு புதிய வாசல, ஒரு புதிய துவக்கத்தை ஆண்டவர் உங்களுக்கு உண்டாக்கி உங்களை நடத்துவார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இப்பொழுது நம்ம ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எல்லாரும் ஒரு மனதோடு. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த வாக்குக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வாக்குத்தத்தத்தை எங்க வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஏதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று நீர் கொடுத்த வாக்குக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையில புதிய காரியங்கள் உண்டாயிருக்கட்டும் ராஜா. நாங்கள் முந்தின காரியங்களை குறித்து நினைக்காமல் யோசிக்காமல் புதிய காரியத்தை விரும்புகிறதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இந்த டிசம்பர் மாதம் எங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தின் மாதமாய், ஒரு கிஃப்டான மாதமாய் இருக்க உதவி செய்யுங்க அப்பா. உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகள் எங்க வாழ்க்கையில நிறைவேறுகிறதற்கு அப்பா நாங்கள் முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள்கிட்ட உங்க பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. உமக்கு பிரியமான பிள்ளையா எங்களை நீர் மாற்றுவீராக ராஜா. நீர் அப்படியாய் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. விலையேற பெற்ற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.